இப்போ சீமான் மேலே இது வந்திருக்கு, வழக்கு போட்டிருக்காங்க. நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, இவங்கெல்லாம் அது வந்து சமுதாயத்தில் பதற்றத்தை உருவாக்குறாங்களாம் பேசுனா. ஏன் நீதிபதிக்கு கேட்குறேன், அன்னைக்கு வந்து சாமி சிலைக்கு செருப்பு போட்டார், செருப்பு மாலை போட்டார், அப்போ சமுதாயத்தில் பதற்றம் வரலையா? அப்போ நீதித்துறை என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீதித்துறை இப்போ நடவடிக்கை எடுத்ததா? ஏன் இங்கே இருக்கக்கூடிய திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் பெருமாள் கோயிலில் இந்த ஆள் போட்டோ சிலையை வச்சுருக்காங்களே, அப்போ அது வந்து பக்தர்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை உருவாக்குவாதா? stalin ஐ பிடிச்சி உள்ளே போட முடியுமா அரெஸ்ட் பண்ணி? உங்களுக்கெல்லாம் லாயக்கு இந்த ஆர்எஸ் பாரதி சொன்னது தான். நீதிபதியெல்லாம் கருணாநிதி போட்ட பிச்சை நானார், அதையும் கேட்டுக்கிட்டு ஒன்றுமே ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி ஈவே ராமசாமிக்கு இதுக்கு வர்றீங்களே, ஈவே ராமசாமிக்கு என்ன வக்காலத்து வாங்க வர்றீங்களா? ஈவே ராமசாமி ஈவே ராமசாமியை பற்றி பேசிட்டா சமுதாயத்தில் வந்து கொந்தளிப்பு வந்துருமா? ஈவே ராமசாமி சொன்ன உண்மைகளை பேசுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? இல்லாததை பேசினால்தான் தப்பு. நீதிபதி உங்களுக்கு தான் சொல்கிறேன், ஈவே ராய் பேசுனதுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்குது. அவருடைய விடுதலை பத்திரிகையில் அவர் பேசின வார்த்தையெல்லாம் வந்திருக்கு. இப்போ ஒரு விடுதலை பத்திரிகை விடுதலை பத்திரிகையில் அவர் பேசுனது தான் கொடுக்குறேன். நீதிபதி பதில் சொல்லுங்கள், என்ன சொல்லியிருக்காரு? பதினெட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு விடுதலை பத் ப பத்திரிகையில் ஈவேரா செய்தி போட்டிருக்காரு, எனது பிறந்த நாள் செய்தி. அதில் நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள் ஈவேரா சொல்லியிருக்காரு. நீதிபதி வேணா நல்லா பாருங்க. நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள், ஒன்று பார்ப்பனராம், இன்னொன்று நம்மில் கீழ்த்தர மக்கள். பட்டியலினத்தை சொல்கிறார், அவர் சொன்னதை தான். நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இவங்க நாலு பேரும் சமுதாயத்துக்கு எதிரிகள் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதை தஞ்சிமா சொன்னார். முஸ்லீம்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் எல்லாம் வெளிநாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவர்களை இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொச்சப்படுத்தி பேசணும்னு சொல்கிறாரு. அப்போ நாட்டில் நடந்ததை சரித்திரத்தை பேசினால் அவர் சமுதாயத்தில் ஆபத்து இது குழப்பத்தை உருவாக்குறாருன்னு அரெஸ்ட் பண்ணுவீங்களா? பண்ணி பாருங்க. ஆக பெரியாரிஸ்ட் வந்து நீதித்துறையிலும் வந்துட்டாங்கங்கிறது தான் எங்களுடைய கருத்து. நாங்கள் ஒரு தேசிய உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை உருவாக்கியிருக்கோம். எங்களுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் இருக்காங்க எல்லாம் வருங்காலத்தில் நாங்கள் தெரிவிப்போம். நாங்கள் எலெக்ஷனில் நிற்கும் போது அப்போ தெரியும் உங்களுக்கு எத்தனை பேர். இன்றைக்கி இருக்கிறவங்க சும்மா லெட்டர் பேடு கட்சி வச்சுருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியாது, என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்போ தெரியும். நாங்கள் ஒரு தேசிய உணர்வு உள்ள கட்சிகள், ஒரு தேசிய தலைவர் நேதாஜி பேரில் வச்ச கட்சி இதில் இருக்கோம். தேசியத்துக்கு எதிராக இருக்கும் ஒரு ஈவ ராமசாமியை பொறுத்தவரை அவர் செய்த தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டினா அது வந்து சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திடுமா? ஒரு நீதிபதி என்ன சொல்லணும்? அவர் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? போலீஸாருக்கு விசாரித்து முகாந்தரம் இருந்தால் வழக்கு போடுங்க, இதுதானே சொல்லணும். அவரை பேசுனது சமுதாயத்தில் இதை உருவாக்குதுன்னு சொல்லலாமா? அவர் என்னென்ன பேசினாருங்கிறது நீதிபதிக்கு தெரியுமா? கட்டை தூக்கி உங்கள் முன்னாடி போடவா? அதனால் பெரியாரிஸ்டுகள் நீதித்துறையிலும் பெரியாரிஸ்டுகள் உருவாகிவிட்டார்கள்ங்கிற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் கொண்டு போகிறோம். ஒரு அரசியல் கட்சியாக உச்ச நீதிமன்ற நீதிபதியிலிருந்து எல்லா இதுக்கும் நீதித்துறையில் நடுநிலை வைக்க வேண்டிய நீதிபதிகள் எல்லாம் யாரும் பெரியாரிஸ்டாக இருக்காங்கிறத பார்த்து அவர்கள் மீது புகாரை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுப்போம். நடுநிலையாக இருங்கள், உள்ளதை பேசுங்க. இது மாதிரி ஆயிரம் பத்திரிக்கை வச்சுருக்கேன் நான், அவர் பேசுனது அதைத்தான் வந்து சீமான் போன்றவர்கள் சொல்கிறாங்க. நான் ரெண்டு வருஷமாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒருதலை பட்சமாக பேசாதீங்க. நீதித்துறையில் வந்து நடுநிலைமையை கடைப்பிடியுங்கள். இது வந்தால் போலீஸ்காரனை விசாரிக்க சொல்லி போட சொல்லுங்கள். உங்கள் சொந்த கருத்துக்களை சொல்லக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு பல தடவை சொல்லியிருக்கான். அதனால் நீதித்துறையில் இருக்கும் நீதியரசர்களுக்கு நடுநிலைமையாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். நடுநிலைமை தாண்டி பெரியாரிஸ்டுகளாக யாராச்சும் குரல் கொடுத்தால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அத்தனை விஷயத்தை நாங்கள் செய்வோம்.